அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபித்தோழர் அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஐயுன் நாசி அஃதலு, மனிதர்களிலே மிக சிறந்த மனிதர் யார் என்பதுதான் அந்த கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு பதில் சொல்கிறாங்க. குல்லு மஹ்மூமில் கல்பு, மஹ்மூமுல் கல்புடைய ஒவ்வொரு மனிதர்களும், வசதூக்குல் லிசான், நாவால் உண்மை உரைக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தான் மனிதர்களிலே மிக சிறந்த மனிதர்கள் என்ற ஒரு பதிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்தில் தோழர்கள் கேட்கிறார்கள், சதூக்குல் லிசான், உண்மை உரைப்பது என்பதை நாங்கள் அறிவோம். மஹ்மூமுல் கல்பனா என்ன என்பதை யா ரசூலுல்லாஹ் நீங்கள் விளக்குங்கள் என சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க. எந்த உள்ளத்தில் பொறாமை தன்மையும் பகைமை உணர்வும் பாவ சிந்தனையும் அழிச்சாட்டியமும் இல்லாத தூய்மையுள்ள இரையச்சமுள்ள கல்வை உடைய ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளங்கள் தான் மஹ்மூமுல் கல்பு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளுடைய உள்ளங்களிலும் அப்படிப்பட்ட எந்த எண்ணங்களும் இல்லாமல் தூய்மையான இரையச்சமுள்ள மனிதர்களாக அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.